ஓம் குருவே துணை. ஓம் திருச்செந்தூர் முருகனுக்கரோகரா. ஓம் ஸ்ரீ ஆண்டாள் திருவடிக்கு சரணம். நம சிவாய நம, சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற நாளை 11/2/2025 அன்று தைப்பூச திருவிழா. இந்த தைப்பூசம் என்பது மிக சிறந்த நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. முருகனுடைய உச்சகட்டமான காலம்னு சொல்லுவாங்க. நெருப்பு கோலத்தில் இருப்பார்னு சொல்லுவாங்க. அதை அந்த மாதிரி சொல்லக்கூடிய காலகட்டத்தில் முருகனுக்கு ரொம்ப விசேஷமான நாள் இது. அது மட்டும் இல்லாமல் இந்த பௌர்ணமி வருஷம் வருஷம் வர்ற பௌர்ணமியை விட தைப்பூசத்தை தாண்டி அடுத்த நாள் வர்றதுனால இது அதை விட பெரிய விசேஷம்னு சொல்லலாம். ஏன்னா 2 தினங்கள் முருகனுக்கு ரொம்ப சிறப்பாக பூஜை நடக்குதுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி சொல்லும்போது நம்மளுடைய பௌர்ணமி அன்னதானம் என்பது நம்ம மாதம் மாதம் கொடுக்கறதில்ல. இந்த மாதம் வந்து பௌர்ணமிக்கு தான் நம்ம கொடுக்க போகிறோம், தைப்பூசத்துக்கு கிடையாது. அதனால் ஒவ்வொருவரும் இந்த பௌர்ணமிக்கு அன்னதானம் வழங்குறதுனால நீங்கள் எல்லோரும் முன்கூட்டியே பதிவு பண்ணி உங்களுடைய நிதியை வழங்குனீங்க அப்படின்னா நான் கட்டாயமாக உங்களுக்கு அன்னதானத்துக்கு உண்டான எல்லா ஏற்பாடுகளும் இப்போ செய்து கொண்டு வருகிறோம். அதனால் இந்த தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு மக்கள் அனைவரும் திருச்செந்தூர் செல்பவர்களும் பழனி செல்பவர்களும் நெருக்கமான கூட்டமாக இருக்கும், பாதுகாப்புடன் போயிட்டு வாங்க நம்மளுடைய கிரியா யோகிகள். அது மட்டும் இல்லை, அன்றைய பௌர்ணமி நாளிலும் திருச்செந்தூரில் ரொம்ப இடம் கிடைக்காது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். ரொம்ப பாதுகாப்பாக போயிட்டு வர்றது நல்லது. இப்போ பௌர்ணமிக்கு நம்ம வந்து வேதகிரீஸ்வரர் கோயிலில் நம்மளுடைய அன்னதானம் நடைபெறுகின்றது. உங்களுடைய வாழ்க்கையுடைய மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கு இந்த பூச பௌர்ணமி அப்படிங்கிறதுல வந்து நீங்கள் வழங்கும்போது உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய பிரகாசமாக இருக்கும். ஏன்னா பூசம்னாவே நெருப்புன்னு சொல்லுவாங்க. அந்த நெருப்பு கோலமான காலகட்டத்திலேருந்து முருகன் வந்து அதாவது என்ன சொல்ல பிரதிபலிப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க, வெளிச்சமாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி உங்கள் வாழ்க்கையும் வெளிச்சமாக மாறிவிடும். அதனால் எல்லோருக்கும் அன்னதானம் வழங்கிய அனைவருக்கும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி 16 பெற்று பேரின்பம் பெற்று தொழிலும் மனவளம் கல்வியிலும் தானியவளம் சகல சம்பத்தும் பெற்று பேரானந்தம் பேராற்றல் உடல் ஆரோக்கியம் ஆனந்தம் சந்தோஷம் மகிழ்ச்சி முங்கி பொன்னும் பொருள் தெரிய அனைத்தும் பெற்று பெருஞ்செல்வம் பெற்று நீடித்து செல்வ சிறப்பாக வாழ இந்த இயற்கையோடு இயற்கையாக இருந்து இரியாற்றல்களும் திருச்செந்தூர் அற்பட்டு ஸ்ரீயானுடைய கருணை பெற்று வாழ வாழ்த்து வணங்குகின்றேன். கோடான கோடி நன்றி. நம சிவாய, சிவாய நம. சர்வமங்கலம் உண்டாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி நன்றி. நம சிவாயம். நன்றி.